ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். திருவருள் பேறு என்ற தலைப்பில் நம் பெருமான் 9வது பாடலில், அன்று எனக்கு நீ உரைத்த தருணம் இது என அறிந்திருக்கின்றேன், அடியேன் ஆயினும் என் மனம்தான் கன்றன சென்று அடிக்கடி உட்கலங்குகின்றது அரசே, கன்றன சென்று அடிக்கடி உட்கலங்குகின்றது அரசே, கண்ணுடைய கரும்பே, என் கவலை மன கலக்கம் பொன்றிட பேரின்ப வெள்ளம் பொங்கிட இவ்வுலகில் புண்ணியர்கள் உளங்களிப்பு பொருந்தி விளங்கிட நீ இன்றெனக்கு வெளிப்பட என் இதய மலர் மிசை நின்றெழுந்தருளி அருள்வதெல்லாம் இனிதருள்க விரைந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமான் திருவளர் திருச்சிற்றம்பல திரு அம்பலத்திலே அன்னாள் செப்பிய மெய்மொழி பொருளும் உருவளர் திருமந்திர திருமுறையால் உணர்த்திய மெய்மொழி பொருளும் கருவளர் அடியேன் உள்ளத்திலே நின்று காட்டிய மெய்மொழி பொருளும் மருவி என் உள்ளத்தே நம்பி நான் இருக்கும் வண்ணம் திருவுளம் அறியும் என்கின்றார். மேலும் அறியா பருவத்து அறிவெனக்கு அளித்தே பிரிவிலாதமர்ந்த பேரருள் தந்தையே என்கின்றார். மேலும் மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்வு செய்க என்று உரைத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இவர் இனி பிறவா நெறி எவ்வாறு அடைவதென்று ஆய்வு செய்கிறார். 12 ஆண்டு தொடங்கி 1867 வரை கிட்டத்தட்ட 32 ஆண்டு காலங்கள் யோக ஞானம் புரிகிறார்.
இவர் யோக ஞானம் புரிந்ததற்கு சான்றாக நடராஜபதி மாலை 24ஆம் பாடல் உள்ளது. இறைவன் நின் எண்ணம் பழிக்க அருளமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே என்று அந்த பாடலில் கூறுகிறார். இந்த அருளமுதம் தான் சுத்த தேகம் பிரணதேகம் கடந்து ஞானதேகம் எவ்வாறு பெறுவது என இதை கடக்கும் பொழுதுதான் தெரிகிறது. இந்த அமுதத்திற்கு சுத்ததேகம் ஞானதேகம் தரக்கூடிய ஆற்றல் உள்ளது. பெருமான் ஞானதேகம் பெற வேண்டும். இறைவனிடம் கேட்கிறார், எந்த வகை செய்திடி கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை. இந்த வகை ஐயோ நான் இங்கு இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? பந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என விண்ணப்பம் செய்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி தினசரி கேட்கிறார். கேட்ட உடனேயே எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவன் இவரிடம் எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெருஞ்சோதி. ஐயா, இது ஒரு துன்பமில்லாத இயல், இதை நீ வச்சுக்கிட்டு இதன்படி நட என்கின்றார். அதனால் தெருள் நிலை இது என தெளிவு செய்தேன் உள்ளத்திலிருந்து தயவு நிலையை காட்டிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். தயவு நிலையை காட்டினோன்னே இவர் என்ன செய்கிறாரு? உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குகிறார். கோபம் கொஞ்சம் கூட படாதா தம்பி அப்படின்னு சொல்றார் இறைவன். மேலும் பயிர்ப்புரு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்றென உரைத்தமை சிவமே. உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்தமை சிவமே. அதனால அருள் நெறி ஒன்றே தெருள் நெறி, மற்றெல்லாம் இருள் நெறி என எனக்கு எம்பிய சிவமே. நீ நல்லா அருள் அறி, அப்பதான் என்னை அறிய முடியன. அருளறியார் தமை அறியார், என்னையும் பொருளறியார் என புகன்றமை சிவமே. ஆக திருவளர் திரு அம்பலத்தில் அன்னாள் செப்பிய மெய்ப்பொருள் உணர்ந்து துறையுது வலியுது துணி செய்யும் துணிவிது நீ செய்யும் முறை இது என இறைவன் இவரிடம் கூறிவிட்டார். இறைவன் கூறியவுடன் அடியேன் ஆயினும் என் மனம்தான் கண்டன சென்ற அடிக்கடி உட்கலங்குகின்றதே அரசு. தாய் பசுவை காணவில்லை எனில் கன்றுக்குட்டி அம்மா அம்மா என கதறும். அதுபோல காற்றின் இயக்கமாகி என் மனத்தை எல்லா உயிரிலும் நீ நீக்கம் அல்லது எல்லா உயிரிலும் நீ நீக்கமர நிறைந்து உள்ளதை நீ உணர்த்த நான் உணர்ந்து உலக உயிர்களின் பொதுவான துன்பம் பசி. அந்த பசியை போக்க பெருவழியில் 23/5/1867 தர்மசாலை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க எல்லோர் சகாயத்தால் அன்னவிரயம் உன்னருளால் செய்தேன். செயலனைத்தையும் அருளொளியால் காண முயற்சித்தேன். ஆனால் இன்னும் வரவில்லையே. என் மனம் கலங்குகிறது. கண்ணுடைய கரும்பே கரும்பு இனிக்கும். கண் தயவாகணும். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அது இல்லைனில் புண்ணென உணரப்படும் என்பார் நம் தெய்வ புலவர் கடவுளார். ஆக இந்த கண் தயவு ஒளி பெற்று ஆன்மா அடையும் பொழுது ஏறா நிலைமிசை ஏற்றி புருவ மத்தியில் கூடினால் இனிக்கும். இது தயவால் பெறும் அமுதம், அழியா அமுதம். சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவெனில் தந்தனை. என் கவலை மனக்கலக்கம் பொன்றிட பேரின்பம் பொங்கிடை உலகில் பொன்றிடா அழியாத பேரின்ப வெல்வம் இவருக்கு மட்டும் எவ்வாறு கூடியது எனில், உடல் உயிர் ஆன்மா பிறந்த இப்பிறப்பிலே நித்திய பிறப்பாக்க வேண்டுமென இந்த சிற்ஜோதி ஏழூரு ஆதி அந்தமென்று அருளிய அருட்பெரும். இந்த ஆன்மா ஆதிதான், ஆனால் அதற்கு அந்தம் உண்டு. இந்த ஆதியாகிய ஆன்மாவை அனாதியாக்கி நீ கடவுள் நிலையறிந்து அம்மயமாக வேண்டும் என்று இறைவன் கூறுகிறார். இவர் ஆய்வு செய்து மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்வு செய்தென்று அருட்பெருஞ்சோதி. இவர் பயன்படுத்தியது இந்த மரணமிலா பெருவாழ்வு அடைய உன்னை ஜிவகாருண்ய ஒழுக்கணும் தயவு என்னை ஏறா நிலைமை ஏற்றியது. ரெண்டு கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே என்கின்றார். ஆக அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல், ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் அறமீறாது தினசரி பலகாலம் பிற உயிரின் பசியை நீக்க நீக்க நமக்கு ஆற்றல் கொடுக்கிறது. இது பரிபூர்ணமாகும் போது இறைவனின் பேராற்றல் கொடுக்கிறது. இப்போ சுத்த பிரணவ தேகம் பேராற்றல் கூடி மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊட்டி நிரம்ப ஞானதேகம் வாய்க்கிறது. இப்போ இறைவன் புருவமத்தியாகிய சபையில் வந்து அமர்ந்து விட்டான். சபையென துளமென தான் அமர்ந்தவுடன் நாதம் பரநாதம் கேட்கிறார். மேலே போகிறார். விந்து பரவிந்தாகி சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் பெருஞ்சோதி பொன்னொழி காண்கிறார். தன் திரைகளெல்லாம் விலகி மரப்புகளெல்லாம் நீங்கி மேலும் ஜோதி தரிசனம் காண்கிறார். உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கணலே. இவர் செய்த ஜிவகாருண்ய அன்னவிரயச் செயலால் ஆற்றல் கூடி கூடி அது பேராற்றலாகி சித்திவளாக என திருமாளிகையில் இவர் இருக்குமிடம் தேடி இறைவன் வந்து மகிழ்ந்து நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்தனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்த அடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே என்கின்றார். ஆக புண்ணியர்கள் உளம் கழிக்க பொருந்தி நீ இன்றனக்கு வெளிப்பட என் புருவமத்தி மிசை நின்று எழுந்து அருள் அருள்வது எல்லாம் இனிதருள்க விரைந்தே என்றார். இறைவன் இவரை, ஐயா, அருளொளி அடைந்தனை, அருளமுது உண்டனை, அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே, அருள்நிலை பெற்றனை, அருளொளி உற்றனை, அருள் அரசு ஏற்றுக என்று அருளிய சிவமே, நீ உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆக்குக ஓங்குக என்று இறைவன் இவரை வாழ்த்தி நம்மை மேலேற்ற இங்கு வைத்துள்ளார். அவர் ஒளி தேகம் பெற்று மறைந்துள்ளார். தோன்றுவார், மறைவார், மறைவார், தோன்றுவார். இது அவரவர் ஜிவகாருண்ய செய்யும் அனுபவத்துக்கு கேட்டார் போலும், கொல்லாநெறியை கடைபிடிக்கும் அனுபவத்துக்கு கேட்டார் போலும் அவரவர் மெய்யறிவின் கண் வெளிப்படும். இது சத்தியம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாமும் நல்லோர் நினைத்த நலம் பெற எல்லோரும் வாழ்க. திருப்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.